நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அமமுக சார்பில் சோளிங்கர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை டிடிவி தினகரன் அறிவித்திருப்பது அரசியல் அரங்கில் பேசுபொருளாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக அங்கம் வகித்து வரும் நிலையில் தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்திருப்பதுதான் அதற்கு காரணம். யார் அந்த வேட்பாளர், நடப்பது என்ன, விரிவாக பார்க்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு பொதுக்கூட்டங்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் நடைபெற்றது. இராணிபேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நடந்த மே தின கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். அங்கு பேசிய அவர், தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொள்கைகளை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொள்கையை பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளது. பேரூர், சிற்றூர் என கடைக்கோடி கிராமங்களில் கூட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே நான் தனியாள் அல்ல, எனக்கு பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள் உள்ளனர். எதிரணியை வீழ்த்துவதற்கு ஒருமித்த கொள்கை கொண்ட அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் அமமுக வேட்பாளராக களம் காணவுள்ள மாவட்ட செயலாளர் பார்த்திபனை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றார்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களது சட்டமன்ற உறுப்பினர், அம்மா அவர்களின் கொள்கைகளுக்காக, அம்மா அவர்களின் லட்சியங்களுக்காக விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி தற்போது வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் அமமுக அங்கம் வகித்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கட்சியினருடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என எதுவும் இல்லாமலேயே தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்திருப்பது கவனம் ஈர்த்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அமமுக குறித்து அதிமுக இன்னும் தங்களின் நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. சென்னையில் கூட்டணி அறிவிப்பு கூட்டத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா குறித்த கேள்விக்கு அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடப் போவதில்லை என அறிவித்திருந்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
அதேவேளை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் சமீபத்திய டெல்லி பயணத்தின் போது அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியை மேற்கொள்ள அமித்ஷா வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகின. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அமித்ஷா இப்படி ஒரு முயற்சியை கையில் எடுத்து எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகின. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வெளிப்படையாகவே இந்த விஷயம் குறித்து பேசவும் செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போதும் எடப்பாடி பழனிசாமி அதே மனநிலையில் இருக்கிறாரா? பாஜக டிடிவி தினகரனை கை கழுவ முடிவு செய்துவிட்டதா? அதனால்தான் தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்திருக்கிறாரா என்கிற பல்வேறு கேள்விகளை அரசியல் அரங்கில் எழுப்பியுள்ளது. இந்நிலையில் தினகரனின் வேட்பாளர் அறிவிப்பு குறித்து கூட்டணியில் சலசலப்பா என பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்ப, முரண்பாடும் இல்லை, சலசலப்பும் இல்லை, எல்லா தலைவர்களும் கூடி முடிவு செய்வார்கள். அந்த தொகுதியில் தீவிரமாக பணியாற்றுபவர்களை தொகுதியில் பணியாற்றுங்கள் என்று சொல்வதில் தவறில்லை. ஆனால் எந்தெந்த தொகுதி என்பதை எல்லா தலைவர்களும் கூடி முடிவெடுப்பார்கள் என கருத்து தெரிவித்துள்ளார்.
முரண்பாடு இல்ல, சலசலப்பு இல்ல. எல்லா தலைவர்களும் கூடி எந்தெந்த தொகுதி யார் யாருக்கு என்று முடிவு செய்வார்கள். அந்தந்த தொகுதியில தீவிரமா பணியாற்றுபவர்களை நீங்க இந்த தொகுதியில பணியாற்றுங்கள் என்று சொல்வது தவறில்லை. ஆனா யார் அந்த தொகுதியில் நிற்பார்கள் என்பதை எல்லா தலைவர்களும் கூடி முடிவு செய்வார்கள். எப்ப சலசலப்பு வரும்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வேண்டாம் இது சலசலப்பா இருக்கலாம்.
இல்ல மேடம், ஆனா முன்னதாகவே வந்து முன்னதாகவே வந்து அறிவிச்சிட்டாரு மேடம் கூட்டணி.
அதனால இல்ல, அதுதான் எல்லா தலைவர்களும் திருப்பி கூடி பேசி அது என்ன என்று பார்ப்பார்கள்.
அப்பனா இப்போ அறிவிச்ச இப்போ அறி
அல்ல, அறிவித்ததெல்லாம் அவர்கிட்ட கேளுங்க. ஆனா எந்த சலசலப்பும் இல்லை. யார் யார் எங்கே நிற்க போகிறார்கள் என்பதை அவர்கள் எல்லாரும் தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு செய்வார்கள் என்று நான் சொல்கிறேன்.
ஓகே மேடம், நன்றி.
டிடிவி தினகரன் வேட்பாளராக அறிவித்திருக்கும் என் ஜி பார்த்திபன் அதிமுக சார்பில் இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் சோளிங்கர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதிமுகவில் இருந்து டிடிவி தினகரன் நீக்கப்பட்ட போது அவருக்கு ஆதரவு தெரிவித்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பதினெட்டு எம்எல்ஏக்களில் இவரும் ஒருவர். அமமுகவில் இருந்து பல தலைவர்கள் வெளியேறிய போதும் இன்றளவும் தினகரனுக்கு ஆதரவாக நிற்பவர் மட்டுமல்லாது கட்சியை அந்த பகுதியில் உயிர்ப்போடு வைத்திருப்பவர் பார்த்திபன். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் கூட சோளிங்கர் நகராட்சியில் அமமுக சார்பில் ஐந்து கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து அமமுக நிர்வாகியிடம் விளக்கம் கேட்டோம்.
இது நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வரலாறு உங்களுக்கு தெரியாதது இல்லை.
ம்.
சார் வந்து தனியா வந்து கட்சி தொடங்கிய பிறகு வந்த எம்எல்ஏக்கள்ல ஒரு சில பேர் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைனாலும் பார்த்திபன் போன்ற சில பேர் இன்னைக்கு நம்ம கூட தான் இப்ப வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த சோழிங்கர்ல கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்துல வந்த அத்தனை கூட்டம் அவங்க, அதுவும் குறிப்பாக அண்ணன் கோபால் அவர்கள், பார்த்திபனோட தகப்பனார் வந்து அதிமுகல முக்கிய தலை முன்னாடில இருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பணிபுரிந்தவர், புரட்சித் தலைவர் அம்மாவோடவர், எம்பியா இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர்.
ஆமா.
அதன் பிறகு இன்னைக்கு நம்ம கட்சி அவைத்தலைவர்னு அந்த குடும்பமே ரொம்ப விசுவாசமா இன்னைய வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல பயணம் பண்றாங்க.
ம்.
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், ஆயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்போ அன்னைக்கு வந்து பல மேடைகள்ல டிடி சார் சொல்லியிருக்காரு, என்டிஏ கூட்டணியில சாருக்காக கூட அன்னைக்கு வந்து பேசும்போது எனக்கு கூட சீட்டு வேண்டாம், நான் வந்து நிக்க தயாரா இல்லை, ஆனால் இந்த கூட்டணி அன்னைக்கு வ- வந்திருந்தால் சாரோட கோரிக்கையா இருந்தது.
ம். ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் கூட்டணி வரல, நம்ம தனியா நின்னோம், அது அது வேற.
ஆமா.
ஆனா அப்படி கூட்டணின்னு பேசும்போது எனக்கு எனக்கு சீட்டு அவங்க கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் என்னை நம்பி வந்து பதவி இழந்த அந்த எம்எல்ஏக்களுக்கு, ஏன்னா என்ன நம்பினாங்க, என்ன நம்பி வந்தாங்க, அம்மா மூலமா அம்மாவுடைய ஆசையோடு நின்று வெற்றி பெற்றவர்கள் அவர்கள்.
ம். ம். ம்.
டிடிவி சாருக்காக வேண்டி அந்த எம்எல்ஏ பதவியெல்லாம் உதறி தள்ளிட்டு வந்து அந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கூட இருந்தாங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதுனால எனக்கு வேண்டாம் அவங்களுக்கு கொடுங்கன்னு அன்னைக்கே ஒரு கோரிக்கையை வச்சார். அதன் பிறகு சில பேர் போயாச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போனாது.
ம்.
இப்போ இருக்கிற வரைக்குமே இப்போ பாத்தீங்கன்னா பார்த்திபனை பொறுத்த வரைக்குமே மண்டல பொறுப்பாளர், மாவட்ட கழக செயலாளர், ஐ மீன் தேர்தல் பிரிவு செயலாளர் முக்கிய பொறுப்புல இருக்காரு. ஒரு விசுவாசியா உண்மையா அந்த கழகத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. மிக அந்த அன்னைக்கு இந்த கூட்டத்துல நிச்சயமா எங்க பொதுச்செயலாளர் என்ன நினைச்சாருன்னா, இதை போல பதவி இழந்தவர்களுக்கும் எனக்கா விசுவாசமா இருப்பவர்களுக்கும் நான் கண்டிப்பாக பேசி என்டிஏ கூட்டணியில் பேசி சீட்டு வாங்கி தருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்ட வேண்டியது என்னோட கடமைன்னு நினைச்சுதான் அன்னைக்கு அவர் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணது. சார் என்ன நினைக்கிறாருன்னா, கண்டிப்பாக இந்த கோரிக்கையை என்டி கிட்ட என்டிஏ கிட்ட கூட்டணி பேச வரும்போது வைக்கலாம், வைப்போம், வைக்கிற சமயத்துல என்னை நம்பி வந்தவங்களுக்கு நிச்சயமாக நான் செய்ய வேணும்.
Okay, okay.
அதுதான் அங்க இருக்கிற தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தும். ஏன்னா அங்க இருக்க தொண்டர்களுக்கு அதை கேட்கும்போது சந்தோஷப்படுறாங்க இல்லையா, பரவாயில்லைங்க டிடி சாரை நம்பி போனாங்க, கண்டிப்பா மறுபடியும் அவங்களுக்கு சீட்டு வாங்கி அவரை ஜெயிக்க வைக்கணும்னு அந்த தலைவர் நினைக்கிறாரு. சோ அந்த மீனிங்ல பேசினது தானே தவிர, இப்ப சார் கூட பாருங்க தேனியில விட தங்கியிருக்காரு.
ம்.
அப்ப எல்லாருமே கேட்டாங்க பத்திரிக்கையாரங்களாம், நீங்க ஆண்டிப்பட்டில நிக்க போறீங்களா, தேனியில நிக்க போறீங்களா, போடியில நிக்க போறீங்களா? சார் சொன்னா அதை பத்தி நான் முடிவு பண்ணலைங்க, நான் இங்க இருக்கேன்.
ம்.
சோ சாருக்காக அனௌன்ஸ் பண்ணல, நான் இங்க நிக்க போறேன், இந்த கூட்டணியில நிக்க போறேன்லாம் அவர் சொல்லல.
ம்.
தன்னை நம்பி வந்து பதவி இழந்த இந்த நிமிஷம் வரைக்கும் உண்மை விசுவாசியா உழைக்கக்கூடிய தம்பி பார்த்திபனுக்கு நிச்சயமாக நான் கடமையை செய்யணும்னு தான் அந்த ஸ்பீச்சினோட மீனிங் அன்னைக்கு.